வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, தென்மேற்கு ரயில்வேவின் சார்பாக ஒரு அறிவிப்பு அப்படிங்கிறது வெளியிடப்பட்டிருக்கிறது. அது என்ன அப்படின்னா, பெங்களூர் கண்டோன்மெண்ட் இந்த பகுதிகளில் நடைபெறக்கூடிய இன்ஜினியரிங் ஒர்க்ஸ் காரணமாக சில ரயில்கள் மாற்றுப்பாதையில் திருப்பிவிடப்பட்டிருக்கிறது. அது எந்தெந்த ரயில்கள் அப்படிங்கிறத நம்ம நிச்சயமாக தெரிஞ்சுக்கணும். ஏன்னா தமிழ்நாட்டின் மிக முக்கியமான நகரங்களை இணைக்கக்கூடிய ரயில்களாக இந்த ரயில்கள் அப்படிங்கிறது இருக்கிறது. அந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் என்ன அப்படின்னா, ட்ரெயின் நம்பர் 11013 மும்பையில் இருக்கக்கூடிய லோகமானிய திலக் டெர்மினல்ஸில் இருந்து கோயம்புத்தூர் வரைக்குமே தினமுமே ஆப்ரேட் ஆகக்கூடிய ட்ரெயின். இந்த ட்ரெயின் மும்பையில் லோகமானிய திலக் டெர்மினல்ஸில் இருந்து நைட்டு 10:35க்கு கிளம்பும். இந்த ரயிலானது வருகிற பிப்ரவரி 9 மற்றும் 10 ஆகிய 2 நாட்களுமே வழக்கம் போல் மும்பையிலிருந்து அதே நேரத்துக்கு தான் கிளம்பும். ஆனால் வழக்கமாக வரக்கூடிய ரூட்டில் வருமா அப்படின்னு கேட்டால் இல்லை. ஏன்னா இந்த ரயிலானது எலகங்கா, யஸ்வந்த்பூர், ஹொசூர் வழியாக இயக்கப்பட இருக்கிறது. அப்படின்னா வழக்கமாக எந்த ரூட்டுக்கு வரும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதனால் இது Bangalore east, Bangalore cantonment, KSR Bengaluru இந்த நிலையங்களுக்கு வராது. கோயம்புத்தூருக்கு வர்றவங்க நிச்சயமாக இந்த ரயிலை வந்து கேஎஸ்ஆர் பெங்களூரில் இருந்து பிடிச்சி வர்றது வழக்கம். ஆனால் இனிமேல் அடிஷ்னல் ஸ்டாப்பேஜாக அந்த 2 நாட்கள் மட்டும் பிப்ரவரி 9 மற்றும் 10 ஆகிய 2 நாட்கள் யஸ்வந்த்பூரில் இருந்து கிளம்பும் அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. யஸ்வந்த்பூரில் இருந்து எப்போ அப்படின்னா நைட்டு 9:20 மணிக்கு வந்துட்டு 20 நிமிஷம் நிறுத்தம். 9:40 மணிக்கு தான் கிளம்பும். கேஎஸ்ஆர் பெங்களூரில் இந்த ட்ரெயினை பிடிக்க முடியாது. அதனால நம்ம மெஜஸ்டிக் போக வேண்டிய அவசியம் இல்லை. யஸ்வந்த்பூரில் அந்த 2 நாட்களும் இந்த ரயிலை பிடிச்சி கோயம்புத்தூருக்கு வந்துட முடியும். இரண்டாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் என்ன அப்படின்னா, ட்ரெயின் நம்பர் 12638 கேஎஸ்ஆர் பெங்களூரில் இருந்து சென்னை நோக்கி செல்லக்கூடிய மெயில் எக்ஸ்பிரஸ். இந்த ரயிலானது வழக்கமாக கேஎஸ்ஆர் பெங்களூரில் இருந்து 10:40 மணிக்கு கிளம்பி சென்னை சென்ட்ரலை நோக்கி வரக்கூடிய ரயில். ஆனால் இந்த ரயிலானது வருகிற பிப்ரவரி மாதம் 10 மற்றும் 11 ஆகிய 2 நாட்களுமே தாமதமாக கிளம்பும். 23:25, அதாவது நைட்டு 11:25க்கு முக்கால் மணி நேரம் தாமதமாக கிளம்பும் அப்படின்னு அறிவிப்பு இருக்கிறது. அப்படி கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது பெங்களூர் கண்டோன்மெண்ட் வழியாக இயக்கப்படாமல் கேஎஸ்ஆர் பெங்களூரில் இருந்து புறப்பட்டு யஸ்வந்த்பூர் எஸ்எம்விடி பெங்களூர் வழியாக இயக்கப்படும் அந்த 2 நாட்கள் அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. இறுதியாக நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் மைசூரில் இருந்து கிளம்பி வரக்கூடிய காவேரி எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கும் மாற்றம் அப்படிங்கிறத கொடுத்துருக்குறாங்க. அதே பிப்ரவரி மாதம் 10 மற்றும் 11 ஆகிய 2 நாட்களுமே இந்த மாற்றம் அப்படிங்கிறது இருக்கிறது. பெங்களூர் கண்டோன்மெண்ட் வழியாக இந்த ரயிலானது இயக்கப்படுவது இல்லை. மைசூர்லேருந்து தினமுமே 9 மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது கேஎஸ்ஆர் பெங்களூர் வரும். அங்கிருந்து பெங்களூர் கண்டோன்மெண்ட் வழியாக இயக்கப்படாமல் யஸ்வந்த்பூர் வழியாக இயக்கப்படும் அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. ஆக சென்னை செல்லக்கூடிய பயணிகள் நிச்சயமாக யஸ்வந்த்பூர்லையும் இந்த ட்ரெயினை நம்மளால் பிடிக்க முடியும். பெங்களூர் கண்டோன்மெண்ட்டுக்கு வந்தால் இந்த ட்ரெயினை பிடிக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் இல்லை. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி.